இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து யோகங்கள் சிறப்பாக கூடி வரக்கூடிய அற்புத சிவராத்திரி. இதுவரையிலும் நிறைய சிவராத்திரி, மகா சிவராத்திரி பார்த்திருப்பீர்கள். ஐந்து யோகங்கள் ஒன்று கூடி வந்து மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து செல்வ வளம், பொருள் வளம், அருள் வளம் எல்லா வளத்தையும் பெருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சிவராத்திரி. இந்த சிவராத்திரியை யாரும் தவற விட வேண்டாம். முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஜோதிட ரீதியாக ஒன்று கூடும் அற்புதங்கள் இது என்ன என்று பார்ப்பதற்கு முன் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. ஆன்மீக வழியில் தொடர்ந்து AMIRTHAHARA இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் செல்வ வளம், பொருள் வளம், அருள் வளம் அனைத்து வளங்களும் பெற்று பரிபூர்ண ஆசீர்வாதமும் பரிபூர்ண மக்கள் பேரும் வளமோடு நலமோடு வாழ தொடர்ந்து இந்த போன்ற அற்புதமான விஷயங்களெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய AMIRTHAHARA channel subscribe பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த அற்புதமான ஐந்து யோகங்கள் என்ன என்று, அதோட சிறப்புகள் என்ன என்று, இந்த சிவராத்திரியோட முந்நூறு ஆண்டுகளுக்கு வர பிறகு வரக்கூடிய இந்த சிவராத்திரியோட சிறப்புகள் என்ன என்று வரிசையாக பார்ப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள் நண்பர்களே. அப்படி என்ன சார் ஐந்து யோகங்கள் ஒன்று ஒன்று கூடி வருகின்றது? ஜோதிடர்கள், வானியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு யோகம். இந்த யோகத்தில் பெண்களுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி என்பார்கள். சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. அந்த ஒரு சிவராத்திரியில் முழுமையாக விரதம் இருந்து முழுமையாக தியானம் செய்து முழுமையாக சிவ வழிபாட்டில் சென்றால் ஒவ்வொருவனும் இறைத்தன்மை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தன்மையில் முதல் விஷயம் சர்வார்த்த சித்தியோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், மகா சிவராத்திரி, இது ஐந்தும் ஒன்று கூடி ஒரே நாட்களில் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்றது நண்பர்களே. உங்களுக்கு தெரியும், சர்வார்த்த சித்தி யோகம் என்பது எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் மக்கள் பேரு செல்வ வளம், அருள் வளம், குழந்தை பெருளார் எல்லோரும் வேண்டி விரும்பி உருகக்கூடிய அற்புதமான விஷயம். வேண்டியதை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் சர்வார்த்த சித்தி யோகம். அதே போன்று சிவயோகம். சிவயோகம் என்பது மிக அற்புதமான ஒரு யோகம். உங்களுக்கு தெரியும், யோகங்கள் யோக கரணங்களை நீங்கள் படித்திருந்தால் தெரியும். சிவயோகத்தில் பிறந்தவர்களும் சிவயோகம், சிவனை வழிபடக்கூடிய சிவயோகம் என்பது மிக அற்புதமான ஒரு யோகம். அதே போன்று திருவோண நட்சத்திரத்தை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை. திருவோண நட்சத்திரம்ங்கிறது ஒரு அற்புதமான நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய அருக்கடாட்சம் பெற்ற நட்சத்திரம். சிவனுக்கு மிக பிடித்தது சந்திரன், பெரிய சந்திரன். அந்த வகையில் அந்த திருவோண நட்சத்திரத்தில் சிவனை வழிபடுவது என்பது மிக பெரும் பாக்கியம். இதெல்லாம் தாண்டி சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய வெள்ளிக்கிழமை இரவு வந்து மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த சிவராத்திரி வருகின்றது. பிரதோஷத்தோடு சேர்ந்த வெள்ளிக்கிழமை. இதையெல்லாம் தாண்டி மகா சிவராத்திரி வருகின்றது நண்பர்களே. ஆகவே இந்த ஐந்து யோகங்களும் ஒன்று கூடி முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேரக்கூடிய வானியல் அற்புதம், அந்த மிராக்கிள்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள். இதை ஒவ்வொரு தியானியும் ஆன்மீக பாதையில் இருக்கிற ஒவ்வொருவரும் நீண்ட நாட்களாக முற்றத்துக்கும் நீண்ட நாட்களுக்காக சிவ வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்களும் சிவனடியார்களும் உண்மையான தியானிகளும் மேலும் மறுநாள் காலை வந்து சனிக்கிழமை சேர்ந்து வருவதோட அந்த திருவோண விரதம் வெள்ளிக்கிழமை நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் சொல்லுது பெருமாளுக்கும் உகந்த ஒரு நாட்களாக இருக்கின்றது. சனிக்கிழமை எல்லாம் சேர்ந்து முடியக்கூடிய திதிகளாக அமைவதனால் பெருமாள் வழிபாட்டுக்கும் ஒரு அற்புதமான சைவர்கள் வைணவர்கள் வேறுபாடு என்று அறியும் சிவனும் ஒன்று அறியாத நாயில மண்ணுங்கிற மாதிரி எல்லாத்தையும் தாண்டி உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆன்மீகவாதிகளும் உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்க அனைத்து பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிற அனைவருமே இந்த சிவராத்திரியில் ஒன்று கூடி மகா சிவராத்திரியில் அந்த அற்புதமான சிவ வழிபாடு செய்வது. அதாவது இந்த சிவ வழிபாடு சிவராத்திரி மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு சாதாரண வில்வத்தில் ஒரு பூஜை பண்ணாலே ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் நீக்குகின்றது அப்படிங்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்கள் நீக்கக்கூடிய முன்னோர்கள் செய்த பாவங்கள் இந்த காலத்தில் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து பாவங்களும் நீக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு சிவராத்திரி அன்றைக்கு சிவ பூஜை அன்றைக்கு ஒரு நாள் வில்வ இலையை வைத்து பூஜை செய்வது. இந்த ஐந்து யோகங்களும் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளில் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞ உயர்ப்புகள், மெய்ஞானம் அனைத்தையும் பெற்று செல்வ வளம், அருள் வளம், பொருள் வளம் அனைத்து வளங்களும் பெற்று உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீங்க, உங்கள் பொருளாதார வாழ்வு அனைத்து பிரச்சனையும் தீங்க ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நண்பர்கள் இந்த சிவ சிவராத்திரி. சிவராத்திரி இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியை யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ஒரு அற்புதமான சிவராத்திரியை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதெல்லாம் நாம் தொடர்ந்து பேசிக்கின்றிருக்கிறோம், பேசப்போகின்றோம். அந்த வகையில் சிவன் மலை அடிவாரத்தில் காங்கேயத்தில் சிவன்மலை, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்தில் பேரே சிவன்மலை. அதுமாதிரி சிவன்மலை ஆண்டவர் சிவன்மலை அடிவாரத்தில் காங்கேயத்தில் வள்ளியம்மா மகாலில் அன்றைக்கு எட்டாம் தேதி மார்ச் எட்டாம் தேதி வந்து நம்முடைய அகம் பிரம்மாஸ்மி தியானிகளும் நம்முடைய ஆன்மீக பாதையில் பயணித்துக் கொண்டிருக்க அனைத்து தியானிகளுக்காகவும் அம்மையப்பர் வழிபாடோடு பன்னிரு திருமுறைகள் பாராயணம். அதாவது யார் யாருக்கு கடன் பிரச்சனை இருக்குது, யார் யார் குழந்தை செல்வம் இல்லை, யார் யாருக்கு திருமண வாழ்வு அமையலை, யார் யார் ஆன்மீக ஞானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், யார்கள் வந்து சிவ வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றீர்கள், யார் வந்து அன்று இரவு முழுவதும் கண் விழித்து இந்த பன்னிரு திருமுறைகளும் அற்புதமான முறையில் பாராயணம் செய்யப்படுகின்றது நண்பர்களே. அந்த திருப்பு திருப்புகளை பாடப்பாட வாய் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பன்னிரு திருமுறைகளை கேட்க கேட்க காது இணைக்கும், நம்முடைய கண் குளிரும், நம்முடைய அதாவது அற்புதமான காதிருந்தும் இந்த பன்னிரு திருமுறைகளையும் கேட்க வென்றால் காதிருந்தும் பயனில்லை, அற்புதமான கண்ணிருந்து இந்த அம்மையப்பர் வழிபாடை பார்த்தும் அந்த கண்ணிருந்தும் பயனில்லை என்று சொல்வார்கள் சிவனுடைய. அந்த வகையில் அற்புதமாக அம்மையப்பர் வழிபாடு செய்து சிவன் பார்வதி வழிபாடு செய்து பிரதிஷ்டை செய்து பன்னிரு திருமுறைகளையும் சிவனடியார்கள் ஓதுவார்கள் பிரயாணம் செய்து கைலாய வாத்தியத்தோடு மிக அற்புதமான முறையில் AMIRTHAHARA வந்து மார்ச் எட்டாம் தேதி ஏற்பாடு செய்திருக்கும் நண்பர்களே. ஆகவே இந்த முந்நூறு ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய இதுக்கப்புறம் இன்னொரு முந்நூறு ஆண்டுகளுக்கு தான் இந்த ஐந்து யோகங்களும் ஒன்று சேரி வரும். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான சிவராத்திரி அன்றைக்கு உங்களை வருக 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 என்று இருகுரம் ஊப்பி AMIRTHAHARA சார்பில் வரவேற்கின்றோம். அனைவரும் காங்கேயம் நோக்கி வாருங்கள். காங்கேயம் என்பது சிவன்மலை அடிவாரத்தில் மிக அற்புதமாக அந்த நம்ம சிவராத்திரி ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே நாம் மிகச்சிறப்பாக சிவராத்திரி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு மிகச்சிறப்பான ஒரு முறையில் ஏற்பாடு செய்திருக்கோம். முந்நூறு ஆண்டுகளோடு உங்களுடைய லைவ் குருவோட லைவான பாராயணத்தோட செய்யக்கூடிய மிக அற்புதமான ஏற்பாடுகள் நண்பர்கள். அனைவரும் வாருங்கள். அதற்கான இந்த ஒரு அழைப்புதலாக உங்களை விடுத்து வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.